சோழர் வரலாறு, டாக்டர் மா. ராசமாணிக்கனார்.
அத்தியாயம் பதிமூன்று. சங்ககால அரசியலும் மக்கள் வாழ்க்கையும். சிறைச்சாலை. மணிமேகலை புகாரில் சிறை வைக்கப்பட்டாள். அவள் சிறைக்கோட்டத்தை அறக்கோட்டம் ஆக்கினாள். பண்டை காலத்தில் சிறைச்சாலை சிறைக்கோட்டம் என்று பெயர் பெற்று இருந்தது போலும். படை. சோழ மன்னரிடம் பண்பட்ட படை வீரர் இருந்தனர். யானைப்படை, குதிரைப்படை, தேர்ப்படை, காலாட்படை இருந்தன. தானைத் தலைவர் எண்பேராயத்திற் பங்கு கொண்டவர். சேனாதிபதியார் பிற்கால மகா சாமந்தர் ஐம்பெருங் குழுவில் பங்கு கொண்டவர். போரில் தன் வலியைக் காட்டிய பெருவீரன் ஏனாதி என்னும் பட்டம் பெற்றான். அரசன் அப்பட்டத்தைத் தந்து அவ்வீரனைப் பெருமைப்படுத்தல் மரபு. அச்சிறு விழாவில் பட்டம் பெற்றவன் பொற்பு, மோதிரம் முதலியன பெறுதல் மரபு. ஏனாதி பட்டம் பெற்ற இருவர் புறநானூற்றில் புகழப்பட்டுள்ளனர். ஒருவன் ஏனாதி திருக்கள்ளி என்பவன். மற்றவன் ஏனாதி திருக்குட்டவன். ஏனாதி என்பது பெருமை தரும் பட்டப்பெயர். இவ்வீரர்கள் வீரச் செயல்களில் சிறந்து விளங்கினர். ஏனாதி திருக்கள்ளி என்பதில் உள்ள கிள்ளி என்பது சோழ அரசன் பெயராகும். பெரிய சாமந்தன் அல்லது அமைச்சன் அல்லது அரசியல் அலுவலாளன் தன் அரசின் பொதுப் பெயரையோ சிறப்புப் பெயரையோ வைத்துக் கொள்ளலை பிற்காலப் பல்லவர், cholar, பாண்டியர் கல்வெட்டுகளிலும் காணலாம். அங்ஙனமே பண்டைக் காலத்திலும் வைத்திருந்தனர் என்பதற்கு இஃதொரு சான்றாகும். அன்றிச் சோழன் மரபினன் ஒருவனாகவே இவ்வீரனைக் கொள்ளிலும் இழுக்காகாது. இந்த ஏனாதிப் பட்டம் கி. பி. ஏழு, எட்டு, ஒன்பதாம் நூற்றாண்டுகளிலும் சோழ மன்னர்கள் தம் தானைப் பெரு வீரர்க்கு வழங்கினர்கள் என்பதற்குப் பெரிய புராணமே சான்றாகும். கி. பி. ஒன்பதாம் நூற்றாண்டில் பாடப்பெற்ற சுந்தரர் திருத்தொண்டத் தொகையே தக்க சான்றாகும். ஏனாதி நாதன்தன் அடியார்க்கும் அடியேன் என்றிவர் கூறுவதில் காண்க. போர்ப்பயிற்சி அளிப்பதும் இவர் தம் தொழில் என்பதைப் பெரிய புராணத்தால் அறிகின்றோம். இப்பட்டம் பிற்காலச் cholar ஆட்சியிலும் வழங்கல் இருந்தலைக் கல்வெட்டு கொண்டு அறியலாம். அரசன் வேற்று நாட்டின் மீது போருக்குப் போகையில் வெற்றிவாள், கொற்றக்குடை, வீரமுரசு இவற்றை நன்முழுத்தத்தில் புறப்படச் செய்தல் வழக்கம். இங்ஙனம் செய்தல் வாழ்நாட்கோள், குடைநாட்கோள், முரசு நாட்கோள் எனப்படும். அரசன் வஞ்சி சூடிப் பகைமேல் செல்லும் பொழுது தன் படை வீரர்க்குப் படைக்கலம் முதலியனவும் பரிசிலற் பொருளும் கொடுப்பன. போரினை மேற்கொண்ட பின்னாளில் படைகட்குப் பெரு விருந்து செய்து மகிழ்விப்பன்.
பட்டங்கள். சேனைத் தலைவருக்கு ஏனாதி என்ற பட்டம் அளித்தாற் போன்றே அமைச்சர், கணக்கர், வேளாளர் முதலியனார்க்குக் காவிதி என்ற பட்டமும் வணிகர்க்கு எட்டி என்ற பட்டமும் அளித்து அதற்கு அடையாளமாகப் பொன்னால் செய்யப்பட்ட பூவினை அளிப்பர். அவை எட்டிப்பூ, காவிதிப்பூ எனப்படும். வீரக்கல். போரில் இறந்துபட்ட வீரர்க்குக் கல் நட்டுப் பெயரும் பீடும் எழுதிப் பிறை சூட்டிச் சிறப்பு செய்தல் மரபு. இப்பழக்கத்தால் வீரர்க்கு உற்சாகமும் காண்போர்க்கு நாட்டுப்பற்றும் உண்டாதல் இயல்பு. இவ்வீரக்கற்கள் இருந்த இடங்கள் நாளடைவில் கோவில்களாக மாறிவிட்டன. வீரக்கல் நடுதல் பற்றித் தொல்காப்பியம் விரித்துக் கூறல் காணத்தக்கது. கல்லைக் காண்டல், தேர்ந்தெடுத்தல், நீராட்டல், உருவந்தீட்டல், நடுதல் விழாச் செய்தல் முதலிய செயல்கள் விளக்கப்பட்டுள்ளன. இதனை நன்கு விளக்கிய பெருமை சிலப்பதிகாரத்திற்கே உரியது. வஞ்சிக் காண்டத்தில் பத்தினிக்குக் கல் எடுத்துச் செங்குட்டுவன் செய்த பலவகைச் செயல்களை நோக்குக. இப்பழக்கம் இன்றும் கல் நாட்டல், கல்லெடுத்தல் என்னும் முறைகளில் இல்லந்தோறும் நடைபெறல் காண்க. கல்லில் வீரனது அரிய செயல் குறித்தும் குறிக்கப்பட்டிருக்கும். இன்ன போரில் இறந்தான் என்பது செதுக்கப்பட்டிருக்கும். இத்தகைய கற்கள் பல பிற்காலப் பல்லவர், சோழர் காலங்களில் விழுந்தன. அவை இப்பொழுது கிடைத்துள்ளன. இவ்வீரக்கல் வழிபாடு புறநானூறு, புறப்பொருள் வெண்பாமாலை ஆகியவற்றுள் நன்கு விளக்கப்பட்டுள்ளன. போர். பழந்தமிழ் அரசர் பெரும்பாலும் தாமே போரில் கலந்து கொள்வர். போர் வீரர்க்குப் புறப்படும் முன் பெருஞ்சோறு வழங்குவர். அவரவர்க்குரிய சிறப்பு செய்வர். போர்க்களத்தில் வீரர்க்கு ஊக்கமூட்டுவர். அரசர் போரில் புண்பட்டு வீழ்வாராயின் அவர் வீரர்கள் போரை நிறுத்தி விடுவர். தோற்ற அரசன் வடக்கிருத்தல் வழக்கம். வடக்கிருத்தலாவது பட்டினி கிடந்து வடக்கிலிருந்து உயிர் நீத்தல். போரில் இறவாது வேறு வகையில் இறந்த அரசனது உடலைக் குசைப்புல் மீது கிடத்தி வாளால் போழ்ந்து போரில் மடிந்ததாகக் கருதிப் பிரித்துவிடல் மரபாம். இங்ஙனம் செய்யின் அவன் ஆவி வீரர் துறக்கம் எய்தும் என்பது அக்கால மக்கள் கருத்து. தோற்ற அரசர்க்கு முடி அழித்துக் கடகம் செய்யப்படும். வாள், வேல், வில் என்பன போர்க்கருவிகள் ஆகும். போர் முரசம் ஒன்றுண்டு. போர் செய்யும் இரு திறத்தாளர்க்கும் போர் முறைக்கேற்ப அடையாள மலர்கள் உண்டு. மூவேந்தருள் இருவரை வென்ற ஒருவன் தம் மேம்பாடு விளங்கத் தோற்றவர் இலச்சினைகளைத் தன் இலச்சினையோடு சேர்த்து வழங்கினான். அவன் மும்முடி வேந்தன் என வழங்கப்பட்டான். யானைகள் கொடிகளை ஏந்திச் செல்லும். வீரர்கள் தலையில் பூச்சூடி மார்பில் மாலை சூடியிருப்பர்.
புறப் புண்படின் அவர் வீடு மீளார். வீரர் இறந்து கிடப்பின் அவ்விடத்தில் அவர் மனைவியர் வந்து ஆகந்தழுவி உவகைக் கண்ணீர் விட்டு உடனிரப்பர். சிலர் கைம்மை நோன்பு நோற்பர். புண்பட்டுத் திரும்பிய வீரர்க்குப் பெண்டிர் பெருஞ்சிறப்புச் செய்வர். வென்ற அரசன் தோற்ற அரசனது நாட்டைக் கொள்ளையடித்தலும் உண்டு. அந்த அரசன் செல்வத்தைக் கவர்ந்து வந்து புலவர், பாணர், வீரர், விறலியர், கூத்தர் முதலியோர்க்குக் கொடுத்து மகிழ்வர். இச்செய்திகள் அனைத்தையும் புறநானூற்றுப் பாக்களில் கண்டு தெளியலாம். பெருநிலக் கிழவரும் அரச மரபினர்களும் கரிகள் மீது இவர்ந்து சென்றனர். தானித் தலைவர்கள் தேர்களில் சென்றனர். சில வேளைகளில் அரசர் போருக்கு முன் வஞ்சினம் கூறிச் செல்லல் மரபு. சோழன் நலங்கிள்ளி என்பான் போருக்குப் புறப்பட்ட பொழுது கூறியதாவது: பகைவர் மெல்ல என்னிடம் வந்து எமக்கு ஈய வேண்டும் என்று இரப்பாராயின், பழமையாகிய எனது அரசாட்சி தருதல் எளிது. இனிய உயிரையும் கொடுப்பேன். அமைச்சர், படைத்தலைவர் முதலியோரது வலிமையுடைய எண்ணாது என் உள்ளத்தை இழந்த அறிவற்றவன், யாவரும் அறியும்படி துயிலும் புயலை இடறின குருடன் போலப் பிழைத்துப் போதல் அரிதாகும். அப்பகைவனை யான் வெல்லாவிடின் பொதுப் பெண்டிரது பெருந்தாது சேர்க்கையில் எனது மாலை துவழ்வதாக என்பது இப்பாடலால் சோழன் நலங்கிள்ளியின் அற உணர்ச்சியையும் ஒழுக்க மேம்பாடும் வீர உணர்ச்சியையும் நன்கறியலாம் அன்றோ? அரசன் பற்றிய விழாக்கள். அரசன் பிறந்த நாள் விழா ஒவ்வோர் ஆண்டிலும் சிறப்பாகக் கொண்டாடப் பெறும். அப்பொழுது அரசர்கள் மங்கல வண்ணமாகிய வெள்ளணிந்து செருஞ் செய்தல், சிறை செய்தல், கொலை செய்தல் முதலிய செற்றச் செயல்கள் செய்யாதொழிந்து சிறை விடுதல், சிறை தவிர்த்தல், புலவர் முதலிய தக்கார்க்கு வேண்டுவன தருதல், இரவலர்க் கீதல் முதலிய அறச் செயல்கள் செய்வர். இது பெருமங்கலம் எனவும் வெள்ளணி எனவும் கூறப்படும். இங்ஙனமே அரசன் முடி புனைந்த நாள் தொடங்கி ஒவ்வோர் ஆண்டிலும் முடிசூட்டு நாளும் கொண்டாடப் பெறும். இது முடி புனைந்து நீராடுதலின் மன்னு மங்கலம் எனப் பெயர் பெறும். இதன் விரிவு தொல்காப்பியத்துள் காணலாம். முத்தமிழ் வளர்ச்சி. போர் ஒழிந்த ஏனை நேரங்களில் எல்லாம் அரசன் புலவருடனே இருந்து காலத்தை இன்பமாகக் கழித்தல் மரபு. புலவர் அவனுடைய சிறந்த இயல்புகளைப் புகழ்வர். குற்றங் கண்ட இடத்துக் கடிவர். இதற்குக் கோவூர் கிழாரே சான்றாவர். போர் ஒரே மரபினருக்குள் நடப்பினும் புலவர் சந்து செய்ய முற்படுவர். பெரும்பான்மை வெற்றி பெறுவர். அரசன் போரில் வெற்றி பெற்று மீளின் அவனது பெருஞ்சிறப்பைப் பாடுவர். அவன் இறப்பின் புலவர் சிலர் உடன் இரப்பர். அரசனது நாளொழுக்கம் சிறப்புடையது.
அங்கே ஆடுமகளிர், பாடுமகளிர், பாணர், கூத்தர் முதலியோர் ஆடல் பாடல்களால் பங்கெடுத்துக் கொள்வர். இப்பாணரால் இசைத்தமிழ் வளர்ந்தது. கூத்தரால் நாடகத்தமிழ் வளர்ந்தது. புலவரால் இயல்தமிழ் வளர்ந்தது. இங்ஙனம் ஒவ்வொரு மரபினரும் cholar உட்பட முத்தமிழைப் போற்றி வளர்த்தனர். தன்னைக் காணவரும் புலவர், பாணர், கூத்தர் முதலியோர்க்கு அரசன் அவரவர் தகுதிக்கேற்றவாறு பரிசில் வழங்குவன். பெரிய புலவராயின் யானையும் நல்குவன். சிறந்த புலவரைப் பல மாதங்கள் இருந்து போகும்படி அரசனே வற்புறுத்துவான். அரண்மனையில் எப்பொழுதும் விருந்தும் இசையும் கூத்துமே குடிகொண்டிருக்கும். அரசன் எல்லாரையும் உடன் வைத்து உண்ணுதல் வழக்கம். இரண்டாம் கரிகால் சோழன் அரண்மனைச் செய்திகளைப் பொருநராற்றுப்படையில் பரக்கக் கண்டு தெளியலாம். குளமுற்றத் துஞ்சிய கிள்ளிவளவன் அறச்செயலைப் புறப்பாட்டால் நன்கறியலாம். பெண்பாற் புலவர். சங்ககாலப் புலவர் ஏறத்தாழ எழுநூறு ஆவர். அவருள் பெண்பாலரும் இருந்தனர். அவருள் ஔவையார், ஆதிமந்தியார், காக்கைப்பாடினியார், நச்செள்ளையார், ஒக்கூர் மாசாத்தியார், வெள்ளி வீதியார், வெண்ணிக் குயத்தியார், குறமகள் இளவெயினி, குறமகள் குறியெயினி, காவற்பெண்டு, கழார்க்கீரன் எயிற்றியார், காமக்கனிப் பசலையார், நன்கண்ணையார், நன்னாகையார், பூங்கண் உத்திரையார், பொன்முடியார், மாறோக்கத்து நப்பசலையார், போந்தைப் பசலையார், அல்லூர் நன்முல்லையார், பாரிமகளிர், பத்தினி, கண்ணகி, பூதப்பாண்டியன் மனைவி முதலியோர் குறிப்பிடத்தக்கவர். இவருள் காக்கைப்பாடினியார் யாப்பிலக்கணம் செய்தவர் எனில் அக்காலப் பெண்புலவர் பெருமையை என்னென்பது? பாடினியர் இசைத்தமிழை வளர்த்தனர். கூத்தியார் நாடகத் தமிழை வளர்த்தனர். இவர் அனைவருக்கும் அரசன் பரிசில் வழங்கிச் சிறப்பு செய்வது வழக்கம். புலவர் அனைவருடைய பாக்களையும் தன்மை நவிற்சியையே உடையவை. அதாவது உள்ளதை உள்ளவாறு உரைப்பவை. உயர்வு நவிற்சி அற்றவை. படிப்போர் உள்ளத்தைக் கொள்ளை கொள்பவை. ஆதலின் அக்கால அரசர் புலவரைப் போற்றித் தம் தாய்மொழியைப் போற்றினர். கடியலூர் உருத்திரங்கண்ணனார் பட்டினப்பாலைப் பாடியதற்காகப் பதினைந்து நூறாயிரம் பொன் பரிசில் பெற்றார் என்று ஜயங்கொண்டார் கலிங்கத்துப் பரணியில் பாடியுள்ளார். பதிற்றுப்பத்தைப் பாடிய புலவர் பலர் உயர்தரப் பரிசுகளும் ஊர்களும் பெற்றனர். இக்கூற்றுகளில் பாதியளவேனும் உண்மை இருத்தல் கூடும். இங்ஙனம் பண்டையரசர் புலவரைப் போற்றினமை ஆற்றால் பல நூல்களில் வெளிவந்தன. நமது பேரின்மை காரணமாகப் பல இக்காலத்து இல்லாதொழிந்தன. பரிசில் பெற்ற புலவன் மற்றொரு புலவனைத் தன் வள்ளலிடத்தே ஆற்றுப்படுத்தும் முறை அழகியது.
கூத்தன் வேறொரு கூத்தனைத் தன் புரவலன் பால் ஆற்றுப்படுத்தல், பொருநன் வேறொரு பொருநனைத் தன் அரசனிடம் ஆற்றுப்படுத்தல், பாணன் மற்றொரு பாணனை இங்ஙனம் ஆற்றுப்படுத்தல் முதலியன பத்துப்பாட்டு எனும் நூலில் கண்டு களிக்கலாம். அரசன் எல்லோர்க்கும் பேருதவி புரிந்து வந்தமையின் புலவர்க்குள்ளும் பாணர்க்குள்ளும் ஒற்றுமை நிலவியிருந்தது. ஒரு புலவன் மற்றொரு புலவனை மனமாரப் புகழ்ந்து பாடியிருத்தலை அப்பாக்களில் காணலாம். இங்ஙனம் அரசர்பால் தன்னலிவும் புலவர்பால் ஒற்றுமையும் இருந்தமையாற்றான் அக்காலத்தில் முத்தமிழும் செழித்தோங்கின. தமிழர் தருக்குடன் வாழ்ந்தனர். இந்தியாவின் பெரும் பகுதியைப் பிடித்தாண்ட பிந்துசாரனிடம் தமிழகம் அடிமைப்படாதிருந்தது.
மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கலாம்.